Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆபிரகாம் ஈசாக்கை பலி கொடுக்க சென்றபோது கர்த்தர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்போது அறிந்திருக்கிறேன் என்று சொன்னது நாம் எல்லோரும் அறிந்ததுதான். இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், முதலாவதாக தேவன் ஆபிரகாமை சோதித்தார். பிள்ளை இல்லாத ஆபிரகாம் தனக்கு நூறு வயதாக இருந்தபோது கர்த்தர் தனக்கு கொடுத்த ஈசாக்கு என்ற ஒரே குமாரனை ஆசையாக விரும்பி வளர்த்தவனை பலி கொடுக்க சொல்லி சோதித்தார். நாம் எதை எதை விரும்பி ஆசையாக இருக்கிறோமோ அதில் கர்த்தர் நம்மை சோதிப்பார். அதை நாம் அவருக்காக விட்டு கொடுக்கிறோமா என்று சோதிப்பார். இரண்டாவதாக ஈசாக்கினுடைய கைகளை கட்டி கட்டையின் மேல் அவனை கிடத்தி தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அப்போது ஆபிரகாமுக்கு முதிர் வயது, ஈசாக்குக்கோ இளம் வயது, சிறு பிள்ளை. தன்னை வெட்டும்படி கத்தியுடன் கையை நீட்டியதும் தன்னுடைய முதிர் வயது தகப்பனை தள்ளிவிட்டு ஓடியிருக்கலாம். ஆனால் ஈசாக்கு தன் தகப்பன் ஆபிரகாம் மேல் வைத்த நம்பிக்கைதான் கர்த்தரை ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட வைத்தது. அங்கே ஆபிரகாம் ஈசாக்குக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்கடாயை கண்டான். அதாவது ஈசாக்கு தன் தகப்பனை நம்பியிருந்ததால் பெரிய ஆசீர்வாதத்தை கண்டான். நாமும் நம்முடைய தகப்பனாகிய கர்த்தர் எனக்கு என்ன செய்தாலும் அதன் பிறகு பெரிய ஆசீர்வாதம் இருக்கும் என்று நம்ப வேண்டும். ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கு நமக்கு தேவையானதை, நாம் ஆண்டவருக்கு செலுத்தக்கூடியதை கர்த்தரே நமக்கு தருவார் என்று சொல்லிக் கொடுத்து தன் மகனுக்கு கர்த்தர் மேல் நம்பிக்கையை, விசுவாசத்தை, அவர் மேல் உள்ள பயத்தை கற்றுக் கொடுக்கிறார். எனவேதான் ஈசாக்கு வர வர வளர வளர பெருகிக் கொண்டே இருந்தான். தான் ஆபிரகாமுக்கு சொல்லியபடியே ஈசாக்கும் கீழ்ப்படிந்ததால் ஈசாக்கு செய்த எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். இதை பார்த்த சத்துருக்களே ஈசாக்கோடு கர்த்தர் இருக்கிறார் என்று அவனுக்கு பயந்து அவனோடு கூட உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் விரும்பியதில், வேண்டியதில், ஆசைப்பட்டதில் கர்த்தர் நம்மை சோதிக்கும் போது அவருக்கு கீழ்ப்படிந்து பயந்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நடந்து கொண்டால் நமக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். இதன்படி நாமும் எங்கள் விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பத்தின்படி நீர் எங்களுக்கு தருவீர் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு காத்திருந்து அவருடைய கிருபையை பெற்று வாழ்ந்தோமானால் நமக்கும் பெரிய ஆசீர்வாதத்தை கட்டாயம் தருவார். நாம் செய்யும் காரியம் எல்லாம் வாய்க்கும். நம்முடைய சத்துருக்களே நம்மிடம் தேடி வந்து கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், எங்களோடு உடன்படிக்கை செய்யுங்கள் என்று சொல்வார்கள். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு தேவையானவைகளையும் எங்கள் மூலமாக நீர் வைத்திருக்கிற திட்டத்தையும் செயல்படுத்துவதற்கு தேவைகளையும் நீரே பார்த்துக்கொள்வீர் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உமது வார்த்தைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.